தற்போது R T E மூலமாக நிதித்துறைக்கு இலவசமாக மாணவர் சேர்க்கை நிறுத்தப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எம்முடைய தனியார் பள்ளிகளின் அமைப்பைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் திரு ஆறுமுகம், தற்போது R T E நிறுத்தப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
வணக்கம் சார்.
நிலுவையை வைச்சு நிலுவை வைக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. தனியார் பள்ளிகள் தரப்பில் எவ்வளவு ரூபாய் வந்து தமிழக அரசு தரப்பில் நிலுவை வைக்கப்பட்டிருக்கிறது? உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
கடந்த இரண்டு கல்வியாண்டுகளுக்கான முழு தொகையும் தரவில்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆகிய இரண்டு முழு கல் கல்வி ஆண்டுகளுக்கான சுமார் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பாக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் தனியார் பள்ளிகள் மிகுந்த பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறோம். அதனால் இரண்டு ஆண்டுகளுக்கான கல்வி கட்டணம் தராததாக என்னவோ தெரியவில்லை. இந்த ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆர்டி சேர்க்கைக்கான அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. சாதாரணமாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி அல்லது ஐந்தாம் தேதிக்குள் இது அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் மே இருபதாம் தேதி வரை சேர்க்கை நடைபெறும். அட்மிஷன் மே இறுதி வாரத்தில் நடைபெறும். ஆனால் இதுவரை இந்த ஆண்டிற்கான சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடப்படாதது பள்ளிகள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திரு ஆறுமுகன், இந்த ஆண்டுக்கான அந்த விண்ணப்ப இந்த ஆண்டுக்கான விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்படாததற்கான காரணம் என்ன? தமிழ்நாடு அரசு இது தரப்பில் ஏதாவது கூறியிருக்கிறதா உங்களிடம்? இது குறித்தான தகவல்கள் ஏதேனும் இருக்கிறதா?
இந்த ஆண்டிற்கான அறிவிப்பு வெளிவரும் என்று கூறி கூறி வருகிறார்கள். ஆனால் இதுவரை வெளியாகவில்லை. இனிமேல் வெளியாகி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளி திறப்பு என்ற நிலையில் அதற்கு வாய்ப்பு உள்ளதா என்பதே சந்தேகமாக உள்ளது. ஏனெனில் அறிவிப்பு வெளியானதிலிருந்து மூன்று வாரங்களாவது ஆகும் சேர்க்கைக்கான நாள் துவங்குவதற்கு. அதற்கான சான்றிதழ்கள், பிறப்பு சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ் ஆகியவை வழங்குவது வாங்குவதற்கு இரண்டு மூன்று காலங்கள் ஆகும், வாரங்கள் ஆகும். ஆகவே இனிமேல் அறிவிப்பு வெளியிட்டு சேர்க்கை நடைபெற்று வருவதற்கு குறுகிய காலமே உள்ளதால் அதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக உள்ளது. அரசு என்ன நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க போகிறது என்பதை பள்ளி நிர்வாகிகளும் பெற்றோர்களும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
திரு ஆறுமுகம், தற்போது இந்த விண்ணப்ப படிவமானது வந்து இன்னும் வழங்கப்படாத நிலையில் மாணவர்களுடைய கல்வி வந்து தடைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. பெற்றோர் வந்து இது குறித்து என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
இப்பொழுது நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு பெற்றோர் வந்து கேட்டுதான் சென்றார். ஆர்டி அட்மிஷன் இந்த வருஷம் ஆரம்பிப்பார்களா ஆரம்பிக்க மாட்டார்களா, இது தெரியாமல் நாங்கள் வந்து தனியார் பள்ளியில் சேர்க்காமலும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால சுமார் ஒரு லட்சம் பேர் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்காக காத்திருக்காங்க. எல்கேஜி அட்மிஷனுக்காக மட்டுமே ஒரு லட்சம் பேர் ஆண்டுதோறும் விண்ணப்பிப்பார்கள். அதிலிருந்து சுமார் எழுபத்தி ஐயாயிரம் பேர் எல்கேஜி அட்மிஷன் பெறுவார்கள். அவர்கள் எல்லாம் மிகுந்த எதிர்பார்ப்பில் எதிர்பார்ப்பிலும் அதிர்ச்சியிலும் உள்ளனர்.
திரு ஆறுமுகம், தற்போது நீங்க இது குறித்து தமிழ்நாடு அரசு தரப்பில் நீங்கள் கேட்டதுக்கு வந்து விரைவில் வந்து விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதுக்கு ஏதாவது காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா? ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட இருக்கின்றன. இது ஏதாவது கால நீட்டிப்பு செய்யப்பட ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா?
கால நீட்டிப்பு செய்வதற்கான அறிவிப்பு இதுவரை வெளியிடவில்லை. ஆனாலும் மிக குறுகிய காலத்தில் அறிவிப்பு வெளியிட்டு சேர்க்கை நடைபெற்று வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. அரசு இதில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இன்று நாளைக்குள்ளாகவே இதற்கான அறிவிப்பை வெளியிட்டால் பெற்றோர்களுக்கும் பள்ளிகளுக்கும் உதவிகரமாக இருக்கும்.
இணைப்பிலே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ஆறுமுகம்.